வர சண்டே பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்கங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்ல இருக்க கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்திய தொலைக்காட்சியுடைய மிகப்பெரிய ரியாலிட்டி நிகழ்ச்சியில ஒண்ணுதான் பிக் பாஸ். இது வந்து பாத்தீங்கன்னா சீசன் நைன் வரைக்கும் இப்போ போயிட்டு இருக்கு தமிழ் லாங்குவேஜ்ல. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மறுபடியும் ரெண்டாவது சீசனையும் தொகுக்க போறாரு. ஏற்கனவே இருந்திருக்கக்கூடிய ஏழு சீசன்களை உலகநாயகன் தொகுத்திருக்க இப்போ எட்டு ஒன்பதை வந்து மக்கள் செல்வன் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அவருக்கு பல்கான அமௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அது மட்டும் இல்லாம முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து Kamal Haasan அவர்களுடைய சஜஷன் தொட்டும் தொடாம பட்டும் படாம இருக்கும். ஆனா இறங்கி பயங்கரமா விஜய் சேதுபதி பேசுறது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, காரசாரமாவும் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியில யார் யாரெல்லாம் வரப்போறாங்க, எப்படி இருக்க போகுது, கண்டஸ்டன்ட் பத்தின பெரிய அறிவிப்புகள் இல்லைனாலுமே நிறைய விஷயங்கள் இணையத்துல கசிஞ்சிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். நிறைய பேசு பொருளாகவும் போயிட்டு இருக்கு பிக் பாஸ் பத்தி. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்றது நூத்தி ஐந்து நாட்கள் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் இருக்கணும். டாப் ஒன்னை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட அளவுக்கு அமௌண்ட் கிடைக்கும். அதையும் தாண்டி அந்த நிகழ்ச்சியில இருக்கவங்க நூறு நாட்கள் வந்துட்டு மக்களோட எந்த தொடர்பும் இல்லாம இருக்கணும். ஒரு ஆடம்பரமான வீட்டுல சில பிரபலங்கள் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய பெரிய பிரச்சனையாகும். இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்கள கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. சவால், சண்டை, காதல், பாசம், வாக்குவாதம்னு எல்லா உணர்ச்சி கொந்தளிப்பும் மக்கள் மத்தியில எல்லார் முன்னிலையிலையும் வெளியில தெரியும். ஒரு வெற்றியாளருடைய தேர்வு அப்படின்றது நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கும். இது வெறும் கோரிக்கை நிகழ்ச்சியா இருக்காம மக்களுடைய குணங்களை வெளிப்படுத்துறதா இருந்துட்டு இருக்கும். சொல்ல போனோம்னா பிக் பாஸ் சீசன் பாத்தீங்கன்னா ஐந்தாம் தேதி மறுபடியும் ரிலீஸ் ஆக போகுது. இது வந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் தான். எட்டாவது சீசனை தொகுத்து வழங்கின விஜய் சேதுபதி தான் மறுபடியும் தொகுத்து வழங்க போறாரு. அவருடைய தனித்துவமான பேச்சு திறமை தான் அதுக்கு காரணம். இப்ப இந்த ப்ரோமோவை பத்தி சொல்லணும்னா எல்லாமே பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும். வசனங்கள்ல இருந்து எல்லாமே ஒரு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கு. எப்பவும் மாதிரி தான் இந்த முறையும் கடைசி நிமிஷம் வரைக்குமே போட்டியாளர்கள் பட்டியல் வந்து ரகசியமா வைக்கப்பட்டிருக்கும். சமூக வலைதளங்கள்ல ஊடகங்கள்ல சில பிரபலங்களுடைய பெயர்கள் உறுதியா வந்து கசிஞ்சிருக்கு. ரசிகர்கள் மத்தியில அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க மாதிரி தான் அந்த உத்வேகமான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. எதா இருந்தாலுமே எப்பவுமே ரிவீல் பண்ண மாட்டாங்க. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால இருக்கக்கூடிய பிரபலங்களோட பெயர்கள் உறுதியா கசிஞ்சிருக்கு. ரசிகர்கள் மத்தியில இதெல்லாமே அதிக எதிர்பார்ப்பையும் கொண்டு வந்திருக்கு. ஆதிரை சவுந்தரராஜன் கில் மூவி மூலமா தனக்குன்னு ஒரு அடையாளம் உருவாக்குன கவர்ச்சியான ஒரு நடிகை, துணிச்சலா பேசக்கூடிய ஒரு விறுவிறுப்பானவங்க. அடுத்து மாலினி ஜீவரத்னம், உங்களுக்கு தெரியும், ஆவணப்பட தயாரிப்பாளரா இருக்காங்க. இவங்க கூர்மையான விவாத திறன் கொண்டவங்க, துணிச்சலா கருத்துக்களை பகிரக்கூடியவங்க. இவங்களுடைய வருகை பிக் பாஸ் வீட்டுல ஆழமான விவாதங்களை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. தேஜோஸ்வினி காத்துவாக்குல ரெண்டு காதல், அது மட்டும் இல்லாம நிறைய வெப் சீரிஸ்ல எல்லாம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருத்தர். இவங்களுடைய நுணுக்கமான அணுகுமுறை, அழகோட கூடிய தந்திரங்களுமே கேம சுவாரஸ்யமாக்கும்னு சொல்றாங்க. விவானவ சொல்லலாம், மாடல் நடிகையா இருக்காங்க, நிறையவுமே விவாத திறன் கொண்டவங்களா இருப்பாங்க. Roshan heart beat two series இருக்கு இல்லையா, இதுல பிரபலமானவர். சோசியல் மீடியால தனக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காரு. உணர்ச்சி பூர்வமான ஆளுமை கொண்ட நபரா இருப்பாரு.
அடுத்து மணிகண்டன், உடற்தகுதி ஆர்வலரா இருப்பாரு. சமூக ஊடகத்துல பிரபலமானவர். இவருடைய வெளிப்படையான குணம் வீட்டிற்கு சோதிக்கப்படும் போது கண்டிப்பா இவருடைய ஆளுமை அப்படின்றது வெளிப்படும். ரம்யாவை பத்தி சொல்லணும்னா பிரபலமான நாட்டுப்புற கலைஞர், சமூக ஊடகங்கள்ல பிரபலமா இருக்கவங்க. அடுத்தது மஞ்சுநாத், விவாத பேச்சாளர், அதே மாதிரி நகைச்சுவை நடிகர். இவருடைய கூர்மையான நகைச்சுவை திறன் அப்படின்றது இந்த இடத்துல வெளிப்படும். எல்லா பிக் பாஸ்லயும் ஒரு காமெடியன் கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் கொஞ்சமாவது அந்த இடம் சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கும். இந்தியா முழுக்க பரவி இருக்கக்கூடிய பிக் பாஸ் காய்ச்சல் தமிழ் ரசிகர்களை அதிகமா தாக்கியிருக்கு. சொல்ல போனா நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இந்த பிக் பாஸ் மூலமா நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுதுன்னே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்க யாருடைய ஃபேன் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா யார் யாரெல்லாம் இன்னும் வந்தா நல்லா இருக்கும்னு உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கோ தாராளமா கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.